Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரெட் ஜெயன்ட் மூவிஸோடைய இயக்குனர் செண்பகமூர்த்தி அவர்கள் இன்னைக்கு காலையில் ரஜினி சாரை சந்திச்சு பேசியிருக்காரு. ஸோ அந்த ஃபோட்டோ அவரே பார்த்தீங்கன்னா அவரோட ட்விட்டர் பக்கத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, New Year begins with super star Rajinikanth அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இந்த நேரத்தில் ரெட் ஜெயன்ட் மூவிஸுக்கு ரஜினி சாரோட வீட்டில் என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான விஷயம். பொதுவாக லைக்கா நிறுவனத்தோடைய எல்லா படங்களையும் வந்து ரெட் ஜெயன்ட் மூவிஸாக ரிலீஸ் பண்ணிருக்கு. அது வந்து நீங்கள் பொன்னியின் செல்வனில் பார்த்தாலும் சரி, அல்ல அதுக்கு முன்னாடி இருந்த படங்கள்லாம் சரி, முழுக்க முழுக்க லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் ஜெயன்ட் மூவிஸை தான் நம்பியிருக்காங்க தமிழ்நாட்டில் அவங்க ரிலீஸ் பண்ணுற எல்லா படத்துக்கும். அந்த வகையில் இப்போ பொங்கலுக்கு வந்து lal salaam படம் தான் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. ஆனால் லாஸ்ட் மினிட்ல லைக்கா நிறுவனம் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவங்களுடைய இன்னொரு படமான மிஷின் அப்படின்ற படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணலாம்னு இருக்காங்க. அருண் விஜய் ஹீரோ நடிச்சிருக்காரு அந்த படத்தில். ஸோ அவங்க அஃபிஷியலாக அந்த போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க லைக்கா நிறுவனம். ஸோ இப்போ பொங்கலுக்கு lal salaam வரப்போறதுல அவங்களோட இன்னொரு படமான மிஷின் படம் தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இந்த நிலையில தான் ரெட் ஜெயன்ட் மூவிஸோடைய இயக்குனர் செண்பகமூர்த்தி அவர்கள் ரஜினி சார் சந்திச்சு பேசியிருக்காரு. ஒருவேளை இந்த lal salaam படத்தோட பிரச்சனைகள், அந்த படம் ஏன் ரிலீஸ் ஆகல அப்படின்றத பத்தி அவங்க பேசுறதுக்கு டிஸ்கஷன் பண்ண போறாங்களா, இல்ல எப்படியாவது வந்து ரஜினி சார் கிட்ட ஏதாவது பேசி, இல்ல ரஜினி சார் அவங்கள ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது lal salaam படத்தை இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றத பத்தி ஒரு டிஸ்கஷனுக்காக ஈடுபட்டிருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஆனா முழுக்க முழுக்க லால் சலாமோட ரிலீஸை பத்தி தான் இவங்க பேசிருக்காங்க அப்படின்றது தகவல் வந்திருக்குங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒட்டுமொத்த இந்தியாவே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து காத்திருக்கு. இந்த நிலையில தான் ரஜினி சாரோட வீட்டுக்கு ஒரு சில பிரபலங்கள்லாம் போயிட்டு நேரிலே வந்து அவருக்கு வந்து அந்த ராமர் கோயிலுக்கான அந்த கும்பாபிஷேகத்துக்கான ஒரு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. நேரில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீஃப் கெஸ்ட்டுக்கான அந்த இன்விடேஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்எஸ்எஸ் தென் பாரத அமைப்பாளர் செந்தில்குமார், பாஜகவின் அர்ஜுன் மூர்த்தி அவர்கள், ஸோ இவங்க மூணு பேருமே போயிட்டு ரஜினி சாரை சந்திச்சு அந்த அயோத்தியில கட்டியிருக்கக்கூடிய ராமர் கோயிலுடைய திறப்பு விழாக்கு அவர் வந்து அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போட்டோஸும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நிறைய பேர் வந்து இன்வைட் பண்ணின்னு இருக்காங்க ஸ்பெஷல் கெஸ்டா. ஸோ ஏகப்பட்ட பேர், அமிதாப் பச்சன் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட பேர் கூட்டிருக்காங்க. அதில் ரஜினி சாரோட பேரும் ஆல்ரெடி இடம்பெற்றிருந்தது. அந்த நியூஸ்லாம் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து வைரலாக இருந்தது. ஸோ இப்போ அஃபிஷியலாகவே வந்து அவங்க வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் அமைப்புலேருந்து பிஜேபிலேருந்து அஃபிஷியலாகவே வந்து அவர் வந்து இன்வைட் பண்ணிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ரஜினி சார் இருபத்தி ரெண்டாம் தேதி அங்கே போறாரா இல்லையான்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.